வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் தொழில்நுட்பத்தில் சுயசார்பினை எட்ட வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மின்னணு பொருட்களின் உற்பத்தி பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து எந்தவொரு பெயரும் உரிய நோட்டீஸ் இன்றி நீக்கப்படாது என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் கூறியுள்ளது சிபிஎஸ்இ சார்பில் விரைவில் சமுதாய வானொலி தொடங்கப்படவுள்ளது உள்ளது இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியில் பங்கேற்க இந்தியா தகுதி பெற்றுள்ளது இனி விரிவான செய்திகள் தொழில்நுட்பத்தில் சுயசார்பினை எட்ட வேண்டும் என்பதே தமது அரசின் நோக்கமாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இன்று பெங்களூருவில் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் அவர் பேசினார் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் மெட்ரோ ரயில் உட்பட ரயில் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறினார் நீங்களே நினைத்து பாருங்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே மெட்ரோ வெறும் ஐந்து நகரங்களில் மட்டும் இருந்தது இருபத்தி நான்கு நகரங்களிலே ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான மெட்ரோ நெட்வொர்க் இருக்கின்றது பாரதம் இப்போது உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ நெட்வொர்க் இருக்கும் தேசமாக ஆகிவிட்டது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு முன்பாக கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோமீட்டர் ரயில் பாதை மட்டுமே மின்மயமாக்கப்பட்டிருந்தது அதாவது தேசம் சுதந்திரமடைந்து அடைந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை நாங்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் பாதைகளை மின்மயமாக்கி இருக்கின்றோம் மின்னணு பொருட்களின் உற்பத்தி பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் இன்று பெங்களூருவில் நடைபெற்ற மெட்ரோ ரயில் திட்ட திறப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற கடந்த பதினோரு ஆண்டுகளில் மின்னணு பொருட்களின் உற்பத்தி ஆறு மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறினார் மொபைல் போன் உற்பத்தியில் உலகின் இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார் மத்திய பிரதேசத்தில் அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தின் கீழ் உலக சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார் இந்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதற்காக இப்பகுதி மக்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வதாக கூறினார் பஹகாம் தாக்குதல் சம்பவத்திற்கு ஆபரேஷன் சிந்துர் மூலம் நீதி கிடைத்துள்ளதாக அவர் கூறினார் இதற்காக பாதுகாப்பு படையினருக்கு தாம் தலை வணங்குவதாகவும் திரு சஞ்சய் சேத் தெரிவித்தார் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று மத்திய அமைச்சர் திரு ஷிராக் பாஸ்வான் கூறியுள்ளார் ஹாஜிபூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய கருத்து வேறுபாடு நிலவுவதாக எதிர்க்கட்சிகள் பொய்ப் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார் பீகாரில் குற்ற செயல்களை தடுப்பதற்கு முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து எந்தவொரு பெயரும் உரிய நோட்டீஸ் இன்றி நீக்கப்படாது என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் கூறியுள்ளது இது தொடர்பான வழக்கில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு காந்திக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது புதுதில்லியில் கடந்த ஏழாம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின்போது தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தெரிவித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரி இந்த நோட்டீஸை அனுப்பியுள்ளார் திருமதி ஷகுன் ராணி இரண்டு முறை வாக்களித்ததாக கூறியதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு அந்த நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்துவதற்கு உரிய ஆவணங்கள் தேவைப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது காங்கிரஸ் கட்சியின் வெளிநாட்டு விவகாரங்களுக்கான பிரிவின் தலைவர் பதவியை திரு ஆனந்த் சர்மா ராஜினாமா செய்துள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர் இளம் தலைவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் தாம் இந்த முடிவை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார் நீங்கள் செய்தி நேயர்களே சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம் தேசிய கொடியை ஏற்றுவோம் தேசத்தின் பெருமையை அரசியல் சாசனத்தின் வலிமையை வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை உருவாக்க உத்வேகம் அளித்து வருவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் கூறியுள்ளார் குவஹாத்தி உயர்நீதிமன்றத்தின் இட்டா கிளைக்கான புதிய கட்டிடத்தை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்ட போதிலும் ஒற்றுமையாக வலிமையாக வளர்ச்சியை கண்டு வருவதாக கூறினார் பழங்குடியின மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான சிறப்பம்சங்கள் அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் திரு பி ஆர் கவாய் தெரிவித்தார் நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார் திருவனந்தபுரத்தில் உள்ள இந்திய அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் பட்டமளிப்பு விழாவில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் இஸ்ரோ முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு நாராயணன் கூறினார் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தின் கீழ் தில்லியில் மாணவர்கள் பங்கேற்ற மூவர்ண பேரணி இன்று நடைபெற்றது தியாகராஜ் மைதானத்தில் இருந்து தேசிய போர் நினைவுச் சின்னம் வரை நடைபெற்ற இந்த பேரணியை தில்லி கல்வி அமைச்சர் திரு ஆஷிஷ் சூட் தொடங்கி வைத்தார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேசிய கொடியை ஏந்தியவாறு இந்த பேரணியில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சிபிஎஸ்இ சார்பில் விரைவில் சமுதாய வானொலி தொடங்கப்படவுள்ளது புதுதில்லியில் அண்மையில் நடைபெற்ற சிபிஎஸ்இயின் நிர்வாக குழு கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டது மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கென இந்த சமுதாய வானொலி செயல்படும் என்றும் சிபிஎஸ்இ கூறியுள்ளது பஞ்சாபில் நுகர்வோரின் ரசீதுகளில் முறைகேடுகளை தடுக்க வகை செய்யும் திட்டத்தின் கீழ் ஒன்பது கோடி ரூபாய் அளவிற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில நிதியமைச்சர் திரு ஹர்பல் சிங் சீமா கூறியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நுகர்வோர்கள் தாங்கள் வாங்கும் பொருட்களுக்கு ரசீது பெறுவதை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார் இதன் மூலம் வரி ஏய்ப்பு தடுக்கப்படுவதாகவும் திரு ஹர்பல் சிங் சீமா கூறினார் அமெரிக்கா இந்தியாவிற்கு விதித்துள்ள வரி அந்நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று இணையதள நிறுவனத்தின் ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அமெரிக்காவில் செயல்படும் இந்த இணையதள நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் பங்குச்சந்தையிலும் இது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இந்தியா ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது இதற்கான பேச்சுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த ஏழு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது மேற்கு வங்கம் அசாம் சிக்கிம் மேகாலயா அருணாச்சலப் பிரதேசம் ஹிமாச்சலப் பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆந்திரா தமிழகம் நாகாலாந்து மணிப்பூர் மிசோரம் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியில் பங்கேற்க இந்தியா இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தகுதி பெற்றுள்ளது மியான்மரில் நடைபெற்ற இதற்கான தகுதிச் சுற்றுப் போட்டியின் மூன்றாவது ஆட்டத்தில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் மியான்மரை வென்றது இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டி அடுத்த ஆண்டு தாய்லாந்தில் நடைபெறவுள்ளது உலக விளையாட்டுப் போட்டியின் உஷு பிரிவில் இந்தியாவின் நமரதா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் லெபனானின் ராசி பார்பராவை வென்றார் ஆசிய அமைச்சூர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியில் பிரிஷ்டி முகர்ஜி ஒரு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றார் டியா சௌத்ரி வெண்கலப் பதக்கம் வென்றார் லாவோஸில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியின் பதினோரு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியாவின் சுச்சித் தாரேனாவார் வெண்கலப் பதக்கம் வென்றார் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா மூன்று தங்கம் ஏழு வெள்ளி நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் நிஷாவும் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் முஸ்கானும் தங்கப்பதக்கம் வென்றனர் ஆடவர் எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ராகுல் தங்கப்பதக்கம் வென்றார் அறுபது கிலோ எடைப்பிரிவில் வினி அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் நிஷா எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஆர்த்தி குமாரி எண்பது கிலோ எடைப்பிரிவில் கிருத்திகா வாசன் மற்றும் பிராச்சி டோக்காஸ் வெள்ளிப்பதக்கம் வென்றனர் ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் மௌசம் மற்றும் தொன்னூறு கிலோ எடைப்பிரிவில் ஹேமந்தும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர் மகளிர் ஐம்பத்தோரு கிலோ எடைப்பிரிவில் யாஷிகாவும் எழுபது கிலோ எடைப்பிரிவில் அகன்ஷாவும் ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் சிவமும் எண்பத்தைந்து கிலோ எடை பிரிவில் கவுரவும் வெண்கலப்பதக்கம் வென்றனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் தொழில்நுட்பத்தில் சுயசார்பினை எட்ட வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மின்னணு பொருட்களின் உற்பத்தி பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து எந்தவொரு பெயரும் உரிய நோட்டீஸ் இன்றி நீக்கப்படாது என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் கூறியுள்ளது சிபிஎஸ்இ சார்பில் விரைவில் சமுதாய வானொலி தொடங்கப்பட உள்ளது இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியில் பங்கேற்க இந்தியா தகுதி பெற்றுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது